அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நேசிக்கும் பொருளிலிருந்து செலவிடாதவரை, தானம் செய்யாதவரை நன்மையை அடைய மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஒமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் எப்பொருளை செலவு செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, பொதுவாக இந்த உலகில் வாழக்கூடிய தருணத்தில் எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில் விரும்புகிற மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, அது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குமேயானால் அது மகிழ்ச்சி, சந்தோஷம்தான். உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதரும் தாம் விரும்புகிற மகிழ்ச்சிக்காக அரும்பாடுபடக்கூடியவங்களாக நம்ம என்ன செய்யறோம், அன்றாட நம்ம பார்க்குறோம். இந்த உலகத்துல யாரெல்லாம் எப்படியெல்லாம் சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அந்த இன்பம் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி எவ்வளவு அல்லல் படுறாங்க அப்படிங்கிறத அன்றாட நம்ம என்ன செய்யறோம், உலகத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இஸ்லாம் சக மனிதர்களின் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை மலர செய்கிற பணியில் ஈடுபடுத்திக் கொள்வதை இபாதத்து என்று கூறக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பண்புடையோருக்கு சுபசோபனமும் அதே போன்று சன்மானமும் கொடுத்து கௌரவிக்கப்படுகின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு நாம் ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பதின் மூலமாக அது நமக்கு என்ன ஒரு பாக்கியத்தை கொடுக்க பெறுகின்றது அப்படிங்கிறத நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அதாவது ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம், அதை நம்ம பார்க்குறோம். சுருக்கமாக நான் வந்து பேசி சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ்.
அன் இப்னி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரஜுலன் ஜாஅ இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஃபகால யா ரசூலல்லாஹ் ஐயுன் நாசி அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹ்வின் அளவிலே மனிதர்களிலே மிக பிரியத்திற்குரியவர் யார் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான மனிதர் யார் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வய்யுல் அமாலி அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹ்வின் அளவிலே மிக பிரியமான சிறந்த அமல் எது யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயத்தை கேட்குறாங்க. அதற்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும் லின்னாசி, அதாவது சக மனிதர்களுக்கு பயன் தரக்கூடிய மனிதர்களே அல்லாஹ்விடத்திலே பிரியத்திற்குரிய ஒரு மனிதர் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டினாங்க. ஒரு பிற மனிதர்களுக்கு அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மனிதர் அல்லாஹுக்கு பிரியத்திற்குரியவர் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, வஹப்புல் அமாலி இலல்லாஹி, அல்லாஹ்வின் அளவில் அமல்களிலே மிகவும் பிரியத்திற்குரிய அமல் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் சுரூரின் துதுஹில்ஹு அலா முஸ்லிமின், ஒரு முஸ்லிமான மனிதருக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியதுதான் சிறந்த அமல் என்பதையும் அதுதான் அல்லாஹுக்கு பிரியமான அமல் என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, அவு தக்ஷிஃபு அன்ஹு குர்பத்தன், அந்த மகிழ்ச்சி அவன் கஷ்டத்தை நீக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமலை அல்லாஹு தஆலா விரும்புகின்றான். அல்லது அவு தக்லி அவு தக்லி அன்ஹு தைனன், அந்த சக மனிதருடைய கடனை நீக்கக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர் அல்லாஹ்விற்கு பிரியத்திற்குரிய ஒரு மனிதர். அவு தத்ருத அன்ஹு ஜூஅன், அதே போன்று பசி வறுமையை போக்கக்கூடிய மனிதரையும் அல்லாஹு தஆலா அந்த அமலையும் தன்னுடைய பிரியத்திற்குரிய ஒரு அமலாக அல்லாஹு தஆலா ஆக்குகின்றான். அதே போன்று வலி அன் அம் அம்ஷிய மஅ அஹில்லி ஃபி ஹாஜத்தின், அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உம் சகோதரனுடைய தேவைக்காக நடந்து செல்வதும் அமல்களிலே அல்லாஹுக்கு மிகவும் பிரியமான ஒரு அமல், அது எனக்கும் மிக பிரியமான ஒன்று என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, அடுத்தது சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல் உம் சகோதரனுடைய தேவைக்காக வேண்டி நடந்து செல்வது இருக்கின்றது, அஹப்பு இலைய இன்னளவில் எனக்கு ரொம்பவும் பிரியமானதாகும், மின் அன் அஅ்தகிஃப ஃபி ஹாதல் மஸ்ஜிதி யானி மஸ்ஜிதல் மதீனா ஷஹ்ரன். அதாவது இப்படி ஒரு உம் சகோதரருக்கா சகோதரனுடைய தேவைக்காக நீ நடந்து செல்வது என்பது மதீனாவில் உள்ள அந்த மஸ்ஜிதில் ஒரு வருடம், ஒரு மாத காலம் ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருப்பதை விட எனக்கு மிகவும் பிரியமானது என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? ஒரு மனிதரை நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல. அவருடைய அன்றாட தேவைகள், அவர் எதில் அகப்பட்டு இருக்கின்றாரோ அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலிருந்து அவரை மகிழ்ச்சிக்குரியவராக ஆக்குவதும் ஒரு சிறந்த ஒரு இபாதத்து என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைய பெற்றிருக்கின்றது. அன்பானவர்களே, அதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றாடம் நாம எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ அதே போன்று பிற மனிதர்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நம்மிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரமோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு வகையிலோ நம்முடைய உதவிகள் பிற மனிதர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வேளையில் அது அல்லாஹ்வின் அளவில் மிக பிரியமானதாகவும் சிறந்ததாகவும் அமையப்பெறுகின்றது என்பதை நாம் என்ன செய்றோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நீங்க நேசிக்கும் பொருளிலிருந்து செலவிடாதவரை நன்மை என்பதை அடைய மாட்டீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றானே. ஆனால் நாம என்ன சந்தோஷத்தை பெற்றிருக்கின்றோமோ பிற மனிதர்களும் அதை பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. வரலாற்றில் மற்றொரு செய்தியை நாம பார்க்கிறோம். ஒரு அனாதை வாலிபருக்கும் அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஒரு பேரித்த மரம் சம்பந்தமாக நீண்ட நாள் தகராறு இருந்து வந்து கொண்டே இருந்துச்சு. இறுதியாக அது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு அந்த வழக்கு கொண்டு செல்லப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. இருவரையும் விசாரித்த வகையில அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவணங்களையும் ஆதாரங்களையும் அடிப்படையாக கொண்டு அந்த மரம் அபூ லுபாபாவின் மரம்தான் என்பதை அறிந்து என்ன செய்யறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு வழங்கி விடுகின்றார்கள். அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பின்பு இதை கேட்ட அந்த வாலிபரின் முகம் அப்படியே என்ன செய்கின்றது, மாறி போய் நிலை குலைந்து போய் கண்ணீர் விடக்கூடிய ஒரு நிலையில அழுது விட்டார்.
இது நாள் வரை நமக்கென கருதி வந்த இந்த மரம் நமக்குரியதாக இல்லையே, நமக்கு இல்லாமல் ஆகி போட்டு போகிவிட்டது, நாம் ஒரு அனாதை வாலிபராக இருக்கிறோம், நமக்கு இது கூட சொந்தம் இல்லாமல் ஆகி போகிவிட்டது அப்படிங்கிறத எண்ணி அழக்கூடியவராக ஆகிவிட்டார். இந்த நிலையை பார்த்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும், அவரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அனாதை வாலிபருடைய நிலையை அறிந்து ஹசரத் அபு லுபாபா ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல பேசுறாங்க. நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் மனசு வச்சீங்கன்னா அந்த ஒரு பேரித்த மரத்தை அந்த அனாதை வாலிபருக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி பரிந்து பேசுகின்றார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அபு லுபாபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், யார சொல்லல்லா, அது இயலாது, யார சொல்லல்லா, அது எனக்கு வேணும், அதை நான் தர இயலாது, நான் தரமாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யறாங்க, அபு லுபாபா ரலியல்லாஹு தஆலா சொல்லி விடுறாங்க. இரண்டாவது முறையும் கேட்டு பார்க்கறாங்க. இரண்டாவது முறையும் கேட்டு பார்த்து, இல்லை யார சொல்லல்லா, அதை நான் தர இயலாது, அது எனக்கு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லிடுறாங்க. மூன்றாவது முறையும் என்ன செய்யறாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது இதே பதில என்ன செய்தது, வந்தது. இதை பார்த்து கொண்டே இருந்த அந்த வாலிபர் கண்ணீர் விட்டு அழக்கூடிய நிலைகளையும் பார்த்து கொண்டிருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ லுபாபா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய இந்த இத செய்திகளை எல்லாம் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய அபு தஹ்தாஹ் அபு தஹ்தாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, இந்த நிலையெல்லாம் பார்த்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமூகத்துக்கு போய், யார சொல்லல்லா, நீங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீங்க கடைசியா ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னீங்க அபு லுபாபா அவர்கள் இடத்துல, நீங்க இந்த ஒரு மரத்தை அந்த அனாதை வாலிபருக்காக கொடுத்து நீங்கள் உதவினால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு சோலைகளை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். நாளை மறுமையில சுவனத்தில் உங்களுக்கு கனி நிறைந்த மிகப்பெரிய ஒரு சோலைகளை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்பதாக தாங்கள் சொன்னீர்கள் யார சொல்லல்லா. அந்த இதெல்லாம் அறிந்து அதுல நான் ஆசை வைக்கிறேன். எப்படி ஆசை வைக்கிறேன்? என்னுடைய தோட்டங்க இருக்குது, நூறு பேரித்த மரம் கொண்ட ஒரு தோட்டம் இருக்கின்றது யார சொல்லலா. அந்த நூறு மரம் கொண்ட அந்த தோட்டத்தை நான் என்ன செய்யறேன், அபு லுபாபா அவர்களுக்கு கொடுத்து அந்த ஒரு மரத்தை இந்த வாலிபருக்காக வேண்டி நான் என்ன செய்யறேன், பெற்று தருவதற்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன் யா ரசூலுல்லாஹ். ஆனா நீங்க அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொன்னீங்கல்ல, சுவனத்தில் கனி நிறைந்த சோலைகள் தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா, அந்த உத்தரவாதத்தை நீங்க எனக்கு தாரீங்களா யார சொல்லலாம்? நான் அந்த நூறு மரம் கொண்ட அந்த தோட்டத்தை நான் கொடுத்துட்றேன் அவருக்கு. கொடுத்துட்டு அந்த ஒரு மரத்தை வாங்கி இந்த அனாதை வாலிபருக்கு நான் கொடுத்துட்றேன் யார சொல்லலாம் அப்படின்னு சொன்ன பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம் உமக்கு நான் அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் அந்த ஒப்பந்தத்தை ஏற்று அதை என்ன செஞ்சாங்க, அந்த நூறு பேரித்த மரம் கொண்ட அந்த தோட்டத்தை அபூ லுபாபா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு என்ன செய்றாங்க, ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டு என்ன செய்யப்படுகின்றது, கொடுத்து அந்த ஒரு பேரித்த மரத்தை வாங்கி இந்த வாலிபருக்கு என்ன செஞ்சாங்க, கொடுத்து மகிழ்ந்தார்கள். இந்த செய்தியை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கிறோம் அன்பானவர்களே. இறுதியாக கடைசியில அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வாய்மொழியாக சொன்னது மட்டுமல்லாமல் அபூ தஹ்தாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உஹது போரில் ஷஹீதாகி கடைசி நிலைமையில் இருந்து அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நிலைமையில அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, அவரை எடுத்து அபு தஹ்தாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தங்களுடைய மடியில் அமர்த்தி கொண்டு சொல்றாங்க, அன்று உங்களுக்கு வார்த்தை மொழியாக நான் சொன்னதை அல்லாஹு தஆலா உங்களுக்கு கபூல் செய்வான். எத்தனையோ மதுரமான சோலைகள் சுவனத்தில் கனி தரக்கூடிய அந்த சோலைகள் இந்த அபு தஹ்தா அவர்களுக்காக காத்திருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மடியில் வைக்கப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட அபு தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள் என்கின்ற ஒரு வரலாற்றை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோமேயானால், பிற மனிதர்களை மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்குவதற்காக தங்களுடைய பொருளாதார செல்வங்கள், தங்களுடைய உடல் ஆவி அனைத்தையும் அன்றைய சஹாபாக்கள் எப்படியெல்லாம் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, அந்த சுவனத்தை பெறுவதற்கும் அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெறுவதற்கும் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கும் எவ்வாறெல்லாம் சிறந்தோங்கி வாழ்ந்திருக்கிறாங்க. நாம மட்டும் மகிழ்ச்சியா இருந்தா போதாது, நம்மை சார்ந்தோர்களும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பிறர் நலம் நாடக்கூடிய அவர்களுடைய மகிழ்ச்சியை நாம் எடுத்து செயல்படக்கூடிய ஒரு நன்மக்களாக இருந்தோமேயானால் அது மகத்தான வெற்றியை தரும், மகத்தான ஒரு பேற்றை தரும். அது அல்லாஹ்விடத்திலே நமக்கு என்ன செய்யும், மகத்தான ஒரு கண்ணியத்தை தரும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களை, இப்படித்தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்களுடைய வாழ்க்கையில் தங்களுடைய நிலைகளை என்ன செஞ்சாங்க, அமைத்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். மற்றொரு வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சி காலம், அந்த ஆட்சி காலத்துல தொழுகை முடித்து விட்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்களா, வெளியில போயிடுவாங்களாம். அப்படி வெளியில போகக்கூடிய தருணத்தில் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடிசை வீட்டுக்கு போவாங்க. இதை பல நாட்களாக நோட்டமிட்டு கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எங்க போறாங்க எங்க வராங்க, நாமளா இருந்தா என்ன செய்வோம், அதை தவறாக எண்ணுவோம். இவர் ஏன் அங்க போறாரு, எதுக்காக போறாரு, எதுவும் தப்பு செய்யறாரோ அப்படிங்கிற மாதிரி எண்ணுவாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன நன்மை செய்யறாங்க என்பதை பார்ப்பதற்காக வேண்டி பல நாட்கள் என்ன செய்யறாங்க, நோட்டமிட்டு ஒரு நாள் அதே போன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த வீட்டிற்குள் நுழையும் பொழுது தூரத்தில் இருந்து கொண்டு என்ன செய்யறாங்க, அது எல்லாத்தையும் கண்ணோட்டம் பார்க்கறாங்க. ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க போக நேரம்லாம் சுத்தி திரும்பி திரும்பி பார்த்து யாரும் பார்க்கறாங்களா அப்படிங்கிற பார்த்துட்டு அந்த காரியத்தை செய்யறப்ப தெரியாம செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க ஒரு நற்காரியத்துக்காண்டி அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. எல்லாம் முடிந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வெளியில வந்ததற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, சிறிது நேரத்துல அந்த வீட்டின் பக்கம் போறாங்க. போய் சலான் சொல்றாங்க. அந்த பெண்மணி பதில் சலான் சொல்றாங்க. இப்போ வந்துட்டு போனது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிகிட்ட கேட்கறாங்க. இல்லை, யாருன்னு தெரியாது. அந்த பெண்மணியை பார்த்தவுடன் அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி. மிகவும் பலகீனம் அடைந்த, கண் பார்வையற்ற, அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஆதரவற்ற ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணியை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு இப்போ வந்துட்டு போனது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட வேளையில் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல அந்த பெண்மணி யாருன்னு தெரியல, ஆனா வருவாங்க, என்னுடைய ஒட்டகம் ஏதோ இருக்கின்றது, அந்த ஒட்டகத்துல பாலை கறந்து எனக்கு கொடுத்து விட்டு எனக்கான உணவுகளை சமைத்து வைத்து விட்டு இந்த வீடுகளை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு கூட்டி பெருக்கி அள்ளி அதை சுத்தம் செய்துவிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆட்சி ஆச்சரியம் என்றால் அப்போ அவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். ஒரு ஜனாதிபதியாக ஒரு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய இந்த அபூபக்கர் நம்முடைய தோழர் இப்படியெல்லாம் ஏழைகளை ஆதரவளிக்கின்றார்களா ஆதரவளிக்கின்றார்களா அவர்களுக்கு அரவணைக்கக்கூடிய ஒரு நிலைகள் இருக்கின்றதா என்பதை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு பொறாமைப்பட்டு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க ஒரு வார்த்தை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, உமக்கு பின்னர் வருகின்ற ஆட்சியாளரும் இதுபோன்று ஏழைகளின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கட்டுமே என்பதாக சொல்லிய வண்ணமாகவே வீதியில நடந்து வந்தார்கள் என்கின்ற வரலாற்று குறிப்பை நாம பார்க்கிறோம் அன்பானவர்களே. அதற்கு பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த பணியை தொடர்ந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்புல வேற ஒரு விஷயத்துல நாம பார்க்கிறோம். ஆக இப்படி நன்மைகளால் பிற மனிதர்கள் ஏழைகளாக இருந்தாலும் அவர்களையும் அரவணைக்கக்கூடிய ஒரு நிலை இந்த சஹாபாக்களுக்கு இருந்திருக்கின்றது. இந்த நிலை ஒவ்வொரு மனிதருக்கும் வர வேண்டும் என்பதைத்தான் இந்த சம்பவங்களும் குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸுகளும் நமக்கு தெளிவான ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களை, வாழும் காலங்களில் நாம என்னென்ன இன்பத்தை பெறுகின்றோமோ அதை நாம் சார்ந்த நம்முடைய மனிதர்கள் சார்ந்த அனைவருக்கும் விரும்பக்கூடிய நிலை நமக்கு வந்துவிட்டால் எல்லா வகையிலும் அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய அந்த சிறப்பு, அல்லாஹ்வுடைய கண்ணியம், அல்லாஹ் நம்மை கௌரவிக்கக்கூடிய சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட ஒரு சிறந்த மனிதராக இந்த உலகத்தில் வாழலாம் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு மிகப்பெரிய ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்க ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் இது போன்ற உயர்வு தாழ்வு இல்லாத ஒரு நிலையில் நாம் என்ன இன்பத்தை பெறுகின்றோமோ அதை பிற மனிதர்களுக்கும் வழங்கக்கூடிய நற்பண்புள்ள நல்ல மனிதர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.